அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியோட முப்பத்தி ரெண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நேற்றைய பதிவில் வந்து ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிருப்பேன். ஒரே தீமை வந்து ரெண்டு டைரக்டர்கள் எடுத்திருந்தாங்க. அதில் ஒரு படம் வெற்றி பெற்றது, ஒன்று தோல்வி அடைஞ்சதுன்னு. அது என்னன்னு பார்ப்போம். வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு கருவை மெயின் தீமாக வச்சுட்டு பாலச்சந்தர் சார் எடுத்த படம் வறுமை நிறம் சிகப்பு. அந்த படம் தீபாவளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வந்தது, மாபெரும் வெற்றியும் பெற்றது. இதே தீமை வச்சுட்டு திரு பாரதி ராஜா அவர்கள் எடுத்த திரைப்படம் நிழல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் நிழல்கள். ரவி, ராஜசேகர், ரோஹிணி நடித்த இந்த படத்திற்கு கதை மணிவண்ணன், இசை இளையராஜா, பாடல்கள் வாலி, கங்கை அமரன், வைரமுத்து, பஞ்சு அருணாசலம், திரைக்கதை வசனம் டைரக்ஷன் பாரதி ராஜா. இந்த படத்தின் மூலமாக தான் வைரமுத்து வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. இது ஒரு பொன்மாலை பொழுது அப்படிங்கிற பாடல் மூலமாக அறிமுகமாகறாரு. இந்த படத்தின் மூலம் அறிமுகமானவர் தான் நிழல்கள் ரவி. ஆக்சுவலாக நிழல்கள் ரவியை வந்து பாரதி ராஜா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறம் மாறாத பூக்கள் படத்தில் விஜயன் சாருக்கு டப் பண்ணுறதுக்காக ஒப்பந்தம் பண்ணுறாரு. பட்டு அவரே பின்னால் பேசுகிறார், பாரதி ராஜா சாரே குரல் கொடுத்துட்றாரு. ஆனால் அந்த ரவியை வந்து இந்த படத்தின் மூலமாக அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த படத்தில் அறிமுகமானதுனால தான் அவருடைய பேர் வந்து நிழல்கள் ரவி. அதே போல் ராஜசேகர் அவருடைய கண்கள் வந்து பாரதி ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அவரையும் இந்த படத்தில் அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிறந்த பாடகருக்கான விருது வந்து எஸ்பிபிக்கு கிடைச்சது. மடை திறந்து தாவும் நதி அலைலாம் பாட்டுக்கு கிடைச்சது. அதே போல் பெஸ்ட் மியூசிக் டைரக்டர்னு இளையராஜாக்கு அவார்டு கிடைச்சது. இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ரெண்டு தமிழ் படங்கள் கலந்துட்டது. அதில் ஒரு படம் வந்து தூரத்து இடி முழக்கம், இன்னொரு படம் வந்து நிழல்கள். பூங்கதவை தாழ்த்திரவாய், மடி மடை திறந்து தாவும் நதி அலையினான், இது ஒரு பொன்மாலை பொழுது, தூரத்தில் நான் கண்ட கனவு, இப்படி எல்லா பாடலுமே ஹிட். ஆனால் பாலச்சந்தர் சாருக்கு கிடைச்ச அந்த ஒரு வெற்றி பாரதி ராஜாவுக்கு கிடைக்கல. ஒரே தீம் தான், அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டைலில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாலச்சந்தர் சார் பெற்ற வெற்றியை பாரதி ராஜா அடைய முடியல. நிழல்கள் ஒரு தோல்வி படமாக அமைந்தது. எயிட்டி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் குமரி பெண்ணின் உள்ளத்திலே. பாக்யராஜ், ராதிகா, விஜயன், விஜயபாபு நடித்த இந்த படத்தில் வந்து டைரக்டர் மகேந்திரனும் சங்கர் கணேஷும் ஒரு கௌரவ தோற்றத்தில் நடிச்சிருப்பாங்க. பாடல்கள் வாலி, முத்துலிங்கம், புலமை பித்தன், இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் ரா சங்கரன்.
நைன்டீன் எயிட்டி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் எங்க வாத்தியார். நாகேஷ், விஜய் பாபு, கவிதா நடித்த இந்த படத்திற்கு டைரக்ஷன் துரை, பாடல்கள் கண்ணதாசன், முத்துலிங்கம், ஏ எல் நாராயணன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். நாகேஷ் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த படத்தில். பத்திரிகைகள் எல்லாமே நாகேஷ் சாரை ரொம்ப பாராட்டிய ஒரு திரைப்படம். சமுத்திர ராஜகுமாரி என்று எஸ்பிபியும் வாணியும் பாடிய ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இந்த படத்தில் தான். படம் ஒரு வெற்றி திரைப்படம். ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் பொற்காலம். எம்ஜிசி சுகுமார், விஜயன், சத்யகலா நடித்த அந்த படத்திற்கு டைரக்ஷன் துரை, இசை சங்கர் கணேஷ். எம்ஜிசி சுகுமார் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரோட அண்ணன் எம்ஜி சக்கரபாணியோட மகன். அவர் நடித்த திரைப்படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியான இன்னொரு திரைப்படம் முழு நிலவு. ஸ்ரீகாந்த், சங்கீதா நடித்த இந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் டைரக்ஷன் உடுமலை சந்திரன், இசை சங்கர் கணேஷ். சமுதாயத்தில் உள்ள அழுக்குகளை துடைப்பதற்கான ஒரு புது முயற்சின்னு இந்த படத்தை பற்றி இந்த டைரக்டர் குறிப்பிட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியான இன்னொரு திரைப்படம் விஸ்வரூபம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சுஜாதா, ஸ்ரீதேவி நடித்த இந்த படத்திற்கு திரைக்கதை டைரக்ஷன் ஏ சி திருலோகச்சந்தர், வசனம் ஆரூர் தாஸ், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், பாடல்கள் கண்ணதாசன், வாலி, புலமை பித்தன். நைன்டீன் செவன்டி சிக்ஸில் அதாலத்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. அந்த ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் விஸ்வரூபம் திரைப்படம். இந்த படத்தை தயாரித்தது வந்து தெலுங்கு நடிகர் கிருஷ்ணாவுடைய பத்மாலயா பிக்சர்ஸ். நான் பட்டக்கடன் எத்தனையோ பூமியில் பிறந்து அப்படிங்கிற பாட்டும், ராஜாதி ராஜனுக்கு ராணி மேலே காதல் அப்படிங்கிற பாட்டும் ஹிட் ரகங்கள். ஒரு புகழ்பெற்ற காமெடி நடிகர், அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்து நைன்டீன் எயிட்டி ஒன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் அந்த டைரக்டர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, அந்த ஒரிஜினல் கதையில் இருக்கிற விஷயத்த மாற்றி எடுத்து ஒரு வசனத்தையும் வச்சிருப்பார். அந்த கிளைமேக்ஸ் வந்து எல்லாராலையும் பாராட்டப்பட்ட ஒரு கிளைமேக்ஸ். அந்த வசனமும் மிகவும் பேசப்பட்ட ஒரு வசனம். அந்த காமெடி நடிகர் யார், அவருடைய வாழ்க்கையை இன்ஸ்பிரேஷனாக வச்சு படம் எடுத்த டைரக்டர் யார், அது என்ன வசனம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.